சூதமாமுனிவர் யார்? 18 புராணங்களை தொகுத்துக் கொடுத்த வியாசரின் சீடராக இருக்கக்கூடியவர் சூதமாமுனிவர். அவர் தம்முடைய குருவிடமிருந்து பல விசேஷமான பாடங்களையும் புராணங்களையும் கேட்டு அறிந்து கொண்டுள்ளார். சூதமாமுனிவர் அடிக்கடி நைமிசாரண்ய வனத்திற்கு செல்லும்பொழுது அங்கிருந்த சீடர்களுக்கு தமது குருவின் உதவியால் அறிந்த பல விஷயங்களை அவர்களுக்கு எடுத்துரைப்பார். அவ்விதம் அவர் எடுத்துரைக்கையில் சிலர் உயிரினங்களின் பிறப்பு இறப்பு பற்றி நாங்கள் எதுவும் அறிந்ததில்லை. ஆகவே தாங்கள் எங்களுக்கு மரணத்திற்கு பின்பு நிகழும் நிகழ்வுகளைப் பற்றியும், ஒரு மனிதன் இறைவனால் படைக்கப்பட்ட இந்த பூவுலகில் வாழும்போது எவ்விதத்தில் வாழ வேண்டும் என்பதைப் பற்றியும் எடுத்துரைக்க வேண்டும் என்று வினவினார்கள். சீடர்களின் ஐயங்களை போக்குவது குருவின் கடமை மட்டுமல்லாது ஒரு மகத்தான பணி அல்லவா? அதன் பொருட்டு அவர் ஒரு உயிரினத்தின் பிறப்பு இறப்பு மட்டுமல்லாது இறப்பிற்கு பின் அந்த உயிரினத்தின் ஆன்மா மேற்கொள்ளக்கூடிய பயணம் தொடர்பான நிகழ்வுகளை எடுத்துரைத்தார். சூதமாமுனிவர் பூவுலகில் பிறந்து அனைத்து ஜீவராசிகளையும் காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமாலாகிய நாராயணன் ஒரு சமயத்தில் கருடனுக்கு எடுத்துரைத்த கருட புராண விளக்கத்தை உங்களுக்கு நான் கூறுகிறேன். அதை கவனத்துடனும் கருத்துடனும் அனைவரும் கேட்பீர்களாக என்று கூறினார். மனிதன் வாழும்போது செய்யும் செயல்களின் அடிப்படையிலேயே யமலோகத்தில் உள்ள ஆன்மாவிற்கு சில விதிமுறைகளின் அடிப்படையில் அதற்குண்டான தண்டனைகள் கொடுக்கப்படுகின்றன. அதாவது ஒவ்வொரு நாட்டிலும் அவ்வூரில் வாழும் மக்களுக்கு ஏற்ப ஒவ்வொரு விதிமுறைகள் இருப்பதுபோல் ஆன்மாக்கள் இருக்கும் யமலோகத்திலும் சில விதிமுறைகள் இருக்கின்றன. அந்த விதிமுறைகள் யாவும் கருட புராணத்தின் அடிப்படையிலேயே அமைந்திருக்கின்றன. யமலோகத்தில் கொடுக்கப்படும் தண்டனைகள் குறித்தும் மனிதர்கள் செய்யும் கர்மாக்களை குறித்தும் அதன் அடிப்படையில் உருவாகும் விளைவுகளைப் பொறுத்து அவர்களுக்கு அளிக்கப்படும் தண்டனைகள் யாது என்று திருமால் கருடாழ்வாருக்கு உரைத்தார். திருமால் தமக்கு உரைத்த இறப்பிற்கு பின் நிகழும் நிகழ்வுகள் மற்றும் யமலோகத்தில் இருக்கும் ஆன்மாவிற்கு கொடுக்கப்படும் தண்டனைகள் குறித்து கருடாழ்வார் தவசீலர்களுக்கு எடுத்துரைத்த காரணத்தினால் இந்த புராணம் அவரின் பெயராலேயே அழைக்கப்படுகிறது. அதாவது கருட புராணம் என்று இன்றளவும் அழைக்கப்படுகிறது. இந்த புராணத்தைப் பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கு முன்னால் கருடனைப் பற்றியும் ஏன் கருடன் திருமாலின் வாகனமாக இருக்கின்றார் என்பதைப் பற்றியும் தெளிவாக புரிந்து கொள்வோம்.